டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கடந்த காணொலியிலே இரண்டு ஆங்கில எழுத்துக்கள் ஒன்றாக சேரும்போது உருவாகும் ஓசைகளை பார்த்தோம். இந்த வீடியோலையும் இரண்டு இரண்டு எழுத்துக்கள் சேரும் பொழுது உருவாகும் ஓசைகளை பார்க்க போகிறோம். இது வேறு வரிசையில் நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இது நன்றாக மனதிலே பதிவதற்காக இதுவரைக்கும் நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போ முதலாவது உங்களுக்கு உயிரோசையை கொடுக்கக்கூடிய ஐந்து எழுத்துக்கள், வவல் லெட்டர்ஸ் அப்படின்னுவாங்க. அந்த எழுத்துக்கள் அவற்றுடைய உச்சரிப்பையும் பார்க்கலாம். ஏ, இ, ஐ, ஓ, யு இந்த ஐந்து எழுத்துக்கள். இவற்றை எப்படி உச்சரிக்கிறோம் அல்லது வார்த்தைகளிலே இவற்றுக்கு என்ன உச்சரிப்பு வருகிறது என்று பார்த்தால், ஏ என்ற எழுத்துக்கு ஆ என்ற உச்சரிப்பு வருகிறது. இ என்ற எழுத்து ஏ என்ற உச்சரிப்பை பெறுகிறது. ஐ என்ற எழுத்து இ என்ற உச்சரிப்பை பெறுகிறது. ஓ என்ற எழுத்து ஓ என்ற உச்சரிப்பை தான் பெறுகிறது. யு என்ற எழுத்து உ என்ற உச்சரிப்பை பெறுகிறது. இவற்றை எப்படி சொல்கிறேன், அதாவது உச்சரிப்பு பிரகாரம் எப்படி சொல்லலாம்னா, ஆ, ஏ, இ, ஓ, உ. சரியா? இந்த உச்சரிப்புகளுக்கு விதி விலக்கும் உண்டு. உதாரணத்துக்கு இந்த ஏ என்ற எழுத்து எல்லா வார்த்தைகள்லையும் ஆ என்ற எழுத்து அந்த உச்சரிப்பை பெறுவதில்லை. சில வார்த்தைகளில் அ என்ற உச்சரிப்பை பெறுகிறது, சில வார்த்தைகளில் ஆ என்ற உச்சரிப்பை பெறுகிறது, சில வார்த்தைகளில் அ என்ற உச்சரிப்பை பெறுகிறது. விதிவிலக்குகள் உண்டு. ஆனாலும் கூட அந்த அடிப்படை உச்சரிப்பை முதலாவது நம்ம கற்றுக்கொண்டால் வார்த்தைகள் நமக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். ஓரளவாவது அதை நம்ம கெஸ் பண்ணி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வாசிக்க ஆரம்பிப்பதற்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். இது ஆரம்ப நிலையில் உள்ளவர்களுக்கு மிக மிக உதவியானது. ஆசிரியர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறவங்க, அப்படிப்பட்ட ஆசிரியர்கள், பெற்றோர்களுக்கும் உதவியாக இருக்கும். இப்போது இந்த வலது பக்கத்தில் அந்த ஒரு மெய்யோசை கொண்டு எழுத்தும் கான்சனன்ட் லெட்டரும் அடுத்து வவல் லெட்டரும் சேர்ந்த மாதிரி இருக்குது. அந்த வரிசைகளை நான் வாசித்து காட்டுகிறேன். மேலிருந்து கீழாக நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்லலாம். தனித்தனியாக நான் எழுத்த சொல்ல வேண்டாம். பிஏ அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காணொலியில், கடந்த வீடியோவில் நான் அப்படி தான் சொன்னேன். இதில் வந்து அதை சேர்த்து சேர்த்தே உங்களுக்கு அந்த உச்சரிப்பை மட்டும் நான் வாசிக்கிறேன். நீங்களும் சொல்லி பாருங்கள். சின்ன பிள்ளைங்க இருந்தால் அந்த பிள்ளைங்களை சொல்ல வைங்க. பா, கா, டா, ஃபா, கா, ஹா, ஜா. இப்போ அடுத்த பக்கம் முதல் வரிசை கா, லா, மா, நா, பா, கா, ரா. இப்போ இந்த கியூவும் வந்து பல இடங்களில் இக்கு என்ற உச்சரிப்பை தான் தருகிறது. QA சேரும்போது கா என்ற உச்சரிப்பு தான் வருது. உதாரணத்துக்கு கட்டார் அப்படின்றாங்க. கட்டார் அப்படின்னு ஒரு நாடு இருக்குது. அதை வந்து நம்ம இது மாதிரி QA வரனால அதை நம்ம க அப்படின்ற உச்சரிப்பை தான் அதுக்கு தருகிறோம். அடுத்த வரிசை சா, டா, வா, வா, க்ஸா, யா, ஜா. அடுத்த பக்கம் முதல் வரிசை பே, கே, டே, ஃபே, கே, ஹே, ஜே. அடுத்த வரிசை கே, லே, மே, நே, பே, கே, ரே. அடுத்த பக்கம் சே, டே, வே, வே, க்ஸே, ஏ, ஜே. இந்த பக்கத்தில் உள்ள வரிசைகள். முதல் வரிசை பி, கி, டி, ஃபி, கி, he, G. அடுத்த வரிசை கி, லி, மி, நி, பி, கி, ரி. இந்த பக்கம் C, T, V, V, C, இ, ஜி. அடுத்த பக்கம் பார்க்கலாம். முதல் வரிசை போ, கோ, டோ, ஃபோ, கோ, ஹோ, ஜோ. அடுத்த வரிசை கோ, லோ, மோ, நோ, போ, கோ, ரோ. இந்த பக்கம் சோ, டோ, வோ, வோ, க்ஸோ, யோ, ஜோ. இந்த பக்கம் முதல் வரிசை பு, கு, டு, ஃபு, கு, who, zoo. அடுத்த வரிசை கு, லு, மு, நு, பு, கு, ரு. இதில் இந்த கியூ, யூ இந்த இரண்டு எழுத்துக்கள் பல வார்த்தைகளில் குவு அப்படிங்கன்னு உச்சரிக்கப்படுகிறது. உதாரணத்துக்கு குவீன், ராணின்றதை குவீன் அப்படிங்கிறோம், குவிக் அப்படிங்கிறோம். குயிக்கா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது சரியான உச்சரிப்பு குவிக். அப்போ இந்த கியூவும் யூவும் சேரும்போது கேயும் டபிள்யூவும் சேர்ற மாதிரி இந்த குவு அப்படிங்கிற உச்சரிப்பு வரும் அதுக்கு. இந்த பக்கத்தை பார்க்கலாம். சு, டு, உ, வு, சு, யு, ஜு. இந்த வீடியோ அவ்வளோதான். இதனுடைய தொடர்ச்சியை நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஒருவேளை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் கொடுங்க, மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.